இயற்கையை பாதுகாக்க வேண்டும் இயற்கை விவசாயிகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லுவதிலே அர்த்தம் உள்ளது ஆனால் இயற்கையோடு போராடுகிற விவசாயி தினம் தினம் பந்திகளாலும் வன விலங்குகளாலும் செத்து இவரை யார் பாதுகாப்பது இயற்கையோடு தன்னுடைய வாழ்க்கையை இணைத்துக்கொண்ட அந்த விவசாயி இப்பொழுது காட்டுப்பொன்றின் தொல்லையால் கடுமையாக பாதிப்புக்குள்ளாயியுள்ளார் லட்சக்கணக்கான ரூபாய் செலவிட்டு அந்த செலவும் கட்டுவழியாகவில்லை மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு முந்தைய இந்த தக்காளியை காட்டுப்பொன்னி கூட்டம் வந்து அடித்து விட்டார் அது மட்டும் நாயும் கடித்திருக்கிறது இந்த விவசாயி தப்பி ஓடிவிட்டதற்கு இவரையும் அடித்து நேற்று இவரையும் காலி இருக்கும் முதல்லாம் காட்டுப்பொன்றி மிரட்டினால் எடுத்தால் ஓடும் இப்பொழுது அது ஆக்ரோசத்தில் கொலை செய்ய முயற்சிக்கிறது அதாவது என்கவுண்டரை காட்டுப்பன்றிகள் என்கவுண்டர் விவசாய பண்ணுகிறது இப்போ என்கவுண்டர் யுத்தமாக விவசாயி தப்பிக்கிறான் திருடர்களை போலீசாரும் சமூக போலீசாரும் என்கவுண்டர் பண்ணது அது செயற்கை இயற்கையாகவே என்கவுண்டரை விவசாயி பலியாகி வருகிறார் இந்த என்கவுண்டர் விவசாயிகளை யார் பாதுகாப்பது ஒன்றே ஒன்று சொல்லுகிறோம் ஒன்று காற்று பன்றியை அடி அதாவது விரட்டுவதற்கு அரசாங்கம் வனத்துறை முயற்சி எடுக்க வேண்டும் இல்லை என்றால் தமிழகம் முழுவதும் விவசாயிகளுக்கே காட்டு பண்டிகளை விரட்டுகிற பணியை கொடுத்து விட்டால் நாங்கள் யாரையும் கேட்பதில்லை அரசாங்கத்து மீது கோபம் இல்லை வனத்துறை மீதும் எங்களுக்கு கோரிக்கை வைக்க வேண்டும் நாங்களே அந்த பணியை செய்து முடிப்போம் ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்